பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்ட்ராடே சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். பங்குச்சந்தையில் பணத்தின் பாய்ச்சலின் வேகமும் அது நீடிக்கும் நேரமும் தான் ஒவ்வொரு பங்கின் உயர்வு தாழ்வுகளை தீர்மானித்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் பணம் பத்தும் செய்யும் என்ற இந்த தொடரில் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். சந்தையின் ஏற்ற இறக்கங்களை ஒட்டுமொத்தமாக பிரதிபலிக்கும் சென்செக்ஸ், நிஃப்டி, பேங்க் நிஃப்டி போன்ற இண்டெக்ஸ் குறியீடுகள் ப்ளஸில் இருந்தாலும் மைனஸில் இருந்தாலும் ஒவ்வொரு தனிப்பட்ட பங்கிலும் பண ஆளுமைகளின் விதவிதமான நகர்வுகள் சில்லறை வணிகர்கள் வரும் அளவை பொறுத்து மாறுபட்டு கொண்டே இருக்கும். நிஃப்டி ப்ளஸில் போகும்போது ஒரு சில பங்குகள் மட்டும் இறங்கி கொண்டே வருவதும், மைனஸில் போகும்போது சில பங்குகள் ஏறிக்கொண்டே வரும் முரண்பாடுகள் சந்தையில் சர்வசாதாரணம். அதனால்தான் தினவணிகத்திற்கென்று நிரந்தரமான கான்செப்ட், ஸ்ட்ராட்டஜி என்று எதையும் வரையறுக்க முடியாமல் இருக்கிறது. ட்ரேடர்கள் இன்ட்ராடே ட்ரேடிங் செய்வதற்கு ஒரு பங்கை தேர்வு செய்து என்ட்ரி கொடுக்க பரிசீலிக்கும் போது மிக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டியது அந்த பங்கில் நடைபெறும் வர்த்தகமானது முதலீட்டு அடிப்படையில் நடக்கிறதா அல்லது தினவணிகத்திற்காக நகர்கிறதா என்பதை வேறுபடுத்தி பார்த்து தேர்வு செய்யும் ஸ்டாக் செலெக்ஷனில்தான். முழுக்க முழுக்க தினவணிக சாமுத்திரிகா லட்சணங்களுடன் வர்த்தகம் நடைபெறும் ஒரு பங்கை குறிப்பாக தேர்ந்தெடுப்பதிலேயே ஐம்பது சதவீத வெற்றி தானாக வந்துவிடும். அதன் பிறகு சரியாகவோ மாற்றி யோசித்தோ ஒரு என்ட்ரி கொடுத்து மிக எளிதாக ஒரு சக்சஸ்ஃபுல் ட்ரேடை நிறைவு செய்துவிடலாம். எந்த ஒரு பங்கையும் எடுத்துக்கொண்டு அந்த பங்கின் அதற்கு முந்தைய ஒரு மாதம், இரண்டு மாதம், மூன்று மாதம் என்று எத்தனை நாள் இன்ட்ராடே சார்ட்டை பின்னோக்கி கவனித்து பார்த்தாலும் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு விதமாக தினவணிகம் நடைபெற்று முடிந்திருப்பதை நம்மால் காண முடியும். ஒன்று போல் மற்றொன்று இல்லவே இல்லை. இருந்தாலும் அத்தனை நாளும் ஆதிக்க சக்திகள் உறுதியாக லாபத்துடன் தான் வெளியேறியிருப்பார்கள். ஒரு பங்கை கவனித்து பார்க்கும்போதே பெரும் பணத்தால் இத்தனை சம்பவங்களை செய்ய முடிகிறது என்றால் ஒட்டுமொத்த பங்குச்சந்தையிலும் பணம் நிகழ்த்தும் மாயாஜாலம் என்பது ஒவ்வொரு நாளுமே பிரமிப்பூட்டுவதாகத்தான் இருக்கிறது. பணம் பத்தும் செய்யும் என்ற சம்பிரதாயமான வார்த்தைகளுக்குள் சந்தையின் செயல்பாடுகளை சுருக்கி பார்ப்பது கொஞ்சம் வேடிக்கையான விஷயம்தான். வாங்கி விற்கிறது, விற்று வாங்கிறது அப்படின்னு மெயினான ரெண்டு கான்செப்டை மட்டும் வச்சுக்கிட்டு சந்தை அனுதினமும் நடத்தி காட்டும் கண்ணாமூச்சி ஆட்டத்தின் சுவாரஸ்யங்கள் தான் ஒவ்வொரு ட்ரேடரையும் உயிர்ப்போடு வைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்டத்தின் அம்சங்களை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். சந்தையின் முதல் பத்து நிமிடங்களில் பத்து லட்சம் பங்குகளை தொடர்ந்து வாங்கி ஐநூறு ரூபாயிலிருந்து ஐநூற்றி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகள் வரை உயர்த்தி அடுத்த ஏழு நிமிடங்களில் அறுபது சதவீத பங்குகளை ஐநூற்றி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் ஐநூற்றி ரெண்டு ரூபாய்க்கும் இடைப்பட்ட விலைகளில் அதிரடியாக விற்க வேண்டும். அடுத்த பதினைந்து நிமிடங்களுக்குள் பனிரெண்டு லட்சம் பங்குகளை வாங்கி ஐநூற்றி பத்து ரூபாய் வரை பங்கின் விலையை கொண்டு செல்ல வேண்டும். இப்போது நம்மிடம் இருப்பது பதினாறு லட்சம் பங்குகள். மணி இப்போது காலை ஒம்பது நாற்பத்தி ஏழு. அந்த நிமிடத்திலிருந்து செல்லிங் மோடில் பயணிக்கத் தொடங்கலாம். அடுத்த அரை மணி நேரத்திற்கும் செல்லிங் ப்ரெஷர் கொடுத்து முப்பது லட்சம் பங்குகளை விற்றுக்கொண்டே அந்த பங்கின் விலையை நானூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் வரை இறக்க வேண்டும். பிறகு அங்கிருந்து நானூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபாய் வரை எட்டு லட்சம் பங்குகளை அடுத்த பத்து நிமிடங்களில் வாங்கி கொண்டே வர வேண்டும். இப்போது நம்மிடமுள்ள கையிருப்பு ஆறு லட்சம் பங்குகள். மறுபடியும் இருபது லட்சம் பங்குகளை அடுத்த பதினைந்து நிமிடங்களுக்கு விற்று அந்த பங்கின் விலையை நானூற்றி எழுபத்தெட்டு ரூபாய் என்ற லோ ரேட்டுக்கு கொண்டு வர வேண்டும். மணி இப்போது பத்து நாற்பத்தி ரெண்டு. மீதமுள்ள பங்குகள் பதினான்கு லட்சம். அந்த பங்குகள் அனைத்தையும் சாவகாசமாக அடுத்த நாற்பது அல்லது நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரையிலும் நானூற்றி எழுபத்தெட்டுக்கும் நானூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும் இடைப்பட்ட விலைகளில் வாங்கி வியாபாரத்தை முடித்து கொள்வோம். கிட்டத்தட்ட பதினொன்று இருபது மணி வரையிலும் இந்த வர்த்தகம் நீடித்தாலும் இப்படிப்பட்ட ட்ரேடிங் ஸ்டைலிலும் இங்கே பணம் பண்ண முடியும். இந்த இரண்டு மணி நேர வணிக நகர்வுகளில் சில ரெசிஸ்டன்ஸ் லெவல்களும் பல சப்போர்ட் லெவல்களும் உடைக்கப்பட்டிருக்கும். இடையில் சிக்கிய எண்பது எண்பத்தைந்து சதவீத ரீட்டைல் ட்ரேடர்களின் ஸ்டாப்லாஸ் ட்ரிகர் ஆகி ஆப்ரேட்டர்கள் செல்லும் திசையில் தற்செயலாக நகர்ந்தவர்கள் மட்டும் சிறிய லாபத்துடன் வெளியேறியிருப்பார்கள். இப்படி தற்செயலாகவோ அதிர்ஷ்டவசமாகவோ பண முதலைகளின் முதுகில் சவாரி செய்யாமல் தரவுகளின் அடிப்படையில் துல்லியமாக தீர்மானித்து என்ட்ரி எக்ஸிட் செய்யும் திறமை மிகுந்த தினவணிகர்களாக நம் இனிமையான இன்ட்ராடே குருகுல மாணவர்கள் படிப்படியாக பக்குவமடைந்து வருவது எனது நம்பிக்கையின் சதவீதத்தை அதிகரித்து கொண்டே வருகிறது. வெற்றிகரமான தினவணிக சமுதாயத்தின் வளமான வருங்காலத்தை நம் குருகுலம் கற்றுக் கொடுத்த தினவணிக மாண்புகளை தீவிரமாக கடைபிடித்து உருவாக்கி காட்டுவோம் என்று வலியுறுத்தி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.